எப்படியாவது பொழைச்சு கிடந்தா போதும் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது பாரு இந்த நினைப்பு. அந்த நினைப்பை கைப்படியா புடிச்சுதான் பூரா பயிலும் எல்லா பாறாங்களையும் தூக்கி நம்ம தலையில வைக்கானுவ.
தமிழேந்தி தங்கியிருந்த அந்த இல்ல வளாகத்திற்குள்ளே அவரும் நானும் ஒரு மணி நேரம் பேசினோம். அவர் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார். அவர் பேசியதையெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவருடைய பேச்சில் இருந்த ஒரு கருத்து, அவர் சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியத்தை தான் முன்னெடுத்தார். இதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதை உங்களால் பேச முடியாது. நீ குடிப்பெருமை பேசக்கூடியவர்கள், சாதி பெருமை வேண்டாம் குடிப்பெருமை பேசுவோம் என்று பேசக்கூடியவர்கள், நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான். எனவே எனக்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்வதிலே எந்த பெருமையும் இல்லை. அதிலே எனக்கு உடன்பாடு கிடையாது. வெறும் மொழி உணர்வு எனக்கு கிடையாது. வெறும் மொழி பற்று எனக்கு கிடையாது. வெறும் இன உணர்வு, இனப்பற்று தேவையில்லை என்று கருதக்கூடியவன் நான். அதுதான் பெரியாருடைய பார்வையும். சாதியை ஒழிக்காமல் இங்கே சமத்துவத்தை நிலைநாட்ட முடியாது என்பதில் உறுதியாக நின்றவர் தந்தை பெரியார். அதே கருத்தை கொண்டவர் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். எதிரியை அடையாளப்படுத்துகிற போது சிங்கள பௌத்த பேரினவாதி என்று சொல்லுகிற அண்ணன் பிரபாகரன் ஒரு இடத்தில் கூட தன்னை அடையாளப்படுத்துகிற போது இந்து, அதாவது தமிழ் இந்து சிறுபான்மை என்று சொல்லவில்லை. அதுதானே நேர் எதிர். சிங்களம் என்பதற்கு எதிரானது தமிழ், அவன் சிங்களவன், நான் தமிழன். பௌத்தன் என்பதற்கு நேர் எதிரானது இந்து, அவன் பௌத்தன், நான் இந்து. அவன் பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவன், நான் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவன். ஆகவே தன்னை அடையாளப்படுத்துகிற போது தமிழ் இந்து சிறுபான்மை என்று ஒருபோதும் சொன்னதில்லை. தமிழன், தமிழன், தமிழன் என்கிற தேசிய இன அடையாளத்தை மட்டும்தான் அவர் உயர்த்தி பிடித்தார்.
அவரை இந்த அடிப்படையில் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மத உணர்வுக்கு அப்பாற்பட்டவர், மத அடையாளத்திற்கு அப்பாற்பட்டவர். இந்து என்கிற மத அடையாளத்தை தவிர்க்கக்கூடியவன் சாதி ஒழிப்பில் உறுதியாக இருக்கிறவன் என்று பொருள். சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் ஈழம் அங்கே மலர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர் அண்ணன் பிரபாகரன். இந்த அடிப்படையில் அண்ணன் பிரபாகரனை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவனால் எந்த காலத்திலும் அவர் கனவை நனவாக்க முடியாது, அவர் விரும்பிய ஈழத்தை வென்றெடுக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் இப்படி கருத்தியல் அடிப்படையில் தான் ஈழ விடுதலையையும் அணுகுகிறோம். தம்பி முத்துக்குமாரின் ஈகத்தையும் அப்படித்தான் நாங்கள் பார்க்கிறோம். முத்துக்குமாருடைய சாசனத்தை படித்து பார்க்கிற போது அவன் வெறும் மொழி உணர்வு, இன உணர்வால் பாதிக்கப்பட்டவன் என்று, அந்த தாக்கத்திற்கு ஆளானவன் என்று முடிவுக்கு வர முடியாது. அவ்வளவு தெளிவான அரசியல் புரிதலோடு அதை எழுதியிருக்கிறான் அவன். இந்திய அரசின் தலையீடு எப்படி ஒரு தேசிய இனத்தின் இறையாண்மை மீது தாக்குதலை நடத்துகிறது என்கிற புரிதல் அவனுக்கு இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. தமிழர் இறையாண்மையை பற்றிய புரிதல் அவனுக்கு இருக்கிறது. தேசிய இன விடுதலை அரசியலை பற்றிய புரிதல் அவனுக்கு இருக்கிறது. அப்படி இல்லாமல் வெறும் மொழி உணர்வால், இன உணர்வால் ஒரு தேசத்தை வென்றெடுத்து விட முடியாது. அப்படி ஒரு நாடு விடுதலை அடைந்து விட முடியாது. இந்த இறையாண்மை குறித்த பார்வை தம்பி முத்துக்குமாருக்கு இருந்தது. நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், எனக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு. அந்த 4 நாள் போராட்டத்தின் போது மறைமலை நகரிலே அவன் உடனிருந்தான் என்பதை பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன். வன்னியரசு, அந்த தம்பியை உங்களுக்கு தெரியவில்லையா? அடிக்கடி வந்து பார்ப்பார், 4 நாட்களும் உங்களோடு தான் இருந்தார் என்று சொன்னபோதுதான் எனக்கு தெரியும். ஒருவேளை அந்த போராட்டம் 5வது நாள், 6வது நாள், 7வது நாள் என்று தொடர்ந்திருந்தால் அந்த தம்பி நம்மோடு களத்தில் இருந்திருப்பார், உயிரோடு இருந்திருப்பார். அந்த போராட்டமும் முடிந்து போனது என்கிற நிலையிலே அவனுக்கு ஒரு விரக்தி ஏற்பட்டு இனி எப்படித்தான் தமிழினத்தின் கவனத்தை ஈர்க்க முடியும் என்று யோசித்த நிலையில், விரக்தியின் விளிம்புக்கே போன நிலையில் அவன் எடுத்த ஒரு தீவிரமான முடிவுதான் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வது என்கிற முடிவு என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அதனால் எனக்கு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. தோழர்களே, தம்பி முத்துக்குமாரின் ஈகம் உணர்ச்சி வயப்பட்ட ஒன்றல்ல, அறிவுபூர்வமானது, கொள்கை பிடிப்புடையது, அரசியல் புரிதலுடையது, இந்திய பேரரசின் வல்லாதிக்கத்தை எதிர்க்கக்கூடியது.
தமிழீழ விடுதலை போராட்டத்தை அரசியல் சார்ந்த புரிதலோடு அவன் அணுகியிருக்கிறான் என்பதை உணர்த்தக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த மாவீரனின் ஈகத்தை போற்றுவோம். இனி ஆண்டுதோறும் இந்த பகுதியில் நம்முடைய தோழர்கள் அவருடைய நினைவு நாளில் இதை பெரும் நிகழ்வாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக விடுத்து இப்போது ஒரு அறிவிப்பை செய்ய நான் விரும்புகிறேன். உண்மையான தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் விரைவில் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு, விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு தமிழகம் தழுவிய அளவில் நடைபெறும் என்பதை அறிவிக்கிறேன். தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு எந்த தேதியில் நடைபெறும் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். உயர்நிலை குழுவில் பேசி அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு தேர்தல் இரண்டாம் பட்சம்தான், நம்முடைய கருத்தியல் தான் முதலாவது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த தேர்தல் நெருங்கும் சூழலில் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கும் தமிழ் தேசிய மாநாடு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.